ஹனுமன் தான் முதலில் விண்வெளிக்கு போனதாக பள்ளி குழந்தைகளிடம் பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் பேசியிருப்பது விவாதத்தை கிளப்பியுள்ளது. பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் ஹிமாச்சல பிரதேசத்தின் உனாவில் உள்ள ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்காக சென்றிருந்தார். அப்போது விண்வெளிக்கு முதலில் பயணம் செய்தவர் யார் என்று குழந்தைகளிடம் கேட்டார். மாணவர்களோ நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று கூற பாஜக எம்பி ஹனுமன் தான் முதல் விண்வெளி வீரர் என்று கூறினார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஜம்மு காஷ்மீரின் கத்துவா மாவட்டத்தில் தொடர் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சாலையை கடந்து வெள்ளம் பாய்ந்தோடியது. ஆங்காங்கே சாலைகள், பாலங்கள் சேதமடைந்துள்ளதால் பல கிராமங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் நிலைமை மேலும் மோசமடையும் என அஞ்சப்படுகிறது.
Seeman நாட்டின் ஏடன் புறநகர் பகுதியில் கனமழை காரணமாக வெள்ளம் சூழ்ந்துள்ள ட்ரோன் காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை அன்று பெருமழை பெய்த நிலையில் பள்ளத்தாக்கு பகுதிகள் நீரால் நிரம்பி குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்தது. இதன் காரணமாக வீடுகள் நீரில் மூழ்கின. மேலும் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களும் நீரில் அடித்து செல்லப்பட்டன.
அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா மாகாணத்தில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக அப்பகுதி அடர் புகை மூட்டமாக காட்சியளிக்கிறது. இந்த தீ விபத்தில் 6803 ஏக்கர் பரப்பளவில் காடு எரிந்து நாசமாகியுள்ள நிலையில் இதுவரை 11% அளவில் தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணியில் தரைவழி மற்றும் வான்வழி தீயணைப்பு உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.